புனிதவும் அருளும் நிறைந்த சங்கியான ரமதானை பெற்றுக்கொள்வதற்கான நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தான் அல்லா இந்த ரமதானில் என்னென்ன பாக்கியங்களை எல்லாம் வைத்திருக்கிறானோ நிறைவா அதை அடைந்து கொள்வதற்கும் சங்கியான் லேலத்தூர் கதிரை பெற்றுக்கொள்வதற்கும் மற்றும் இந்த பகலிலும் இரவிலும் உள்ள எல்லா நிறைவுகளையும் பூரணமாக பெற்றுக்கொள்வதற்கு அல்ல நமக்கு நசீபை தந்தும் புரிவார்கள் சங்கி குருங்களே இன்று ஓதப்பட்ட வசனத்திலே யூதகரிடத்தில் எல்லாத்தாரா சில வார்த்தைகளை சொன்னான் இதை சொல்லுங்கள் என்று ஆனால் அந்த வார்த்தையை மாத்திரம் சொல்லி இருந்தால் சின்ன ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தையை சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான் அந்த வார்த்தையை சொல்லி இருந்தால் உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களுக்கு அந்தஸ்தை உயர்த்தி மேன்மைகளை தருவோம் என்று அல்லாஹ் சொன்னான் ஆனால் அந்த வார்த்தையை சொல்வதற்கு பதிலாக அநீதி அடைத்துக் கொண்ட அவர்கள் அந்த வார்த்தையை கொண்டார்கள் அதனுடைய விளைவாக அவர்களுக்கு வேதனை இறங்கியது சொல்கிறார் கண்ணி மாணவர்களே மனிதனை பேச தெரிந்த மிருக மிருகம் என்று சொல்வார் மனிதனை பேச தெரிந்த மிருகம் உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் மொழிங்கிறது ஒண்ணு இருக்குது நம்முடைய ஆயத்தின் படிம்னா மத்திய சுலிமா ரீசலாமுக்கு பறவைகளுடைய மொழியை கத்துக்கொடுத்தவன் நல்லா சொல்றாங்க இல்லையா அப்புறம் மொழி இருக்குது சும்மா காக்காந்து எத்தம் ஓடுதுன்னா தான் காக்காது அது அதுக்கு மத்தியில பேசுகிறதுன்னு அர்த்தம் அதனால அவைகளுக்கு எந்த ஒரு மொழி இருக்கிறது ஆனாலும் கூட மனிதனுக்கு மட்டும் தான் கற்பனை செய்து செய்திகளை பலவிதமான நிலைகளிலே எல்லா மனிதர்களும் ஈர்க்கக்கூடிய விதத்திலே அழகுபட பேசக்கூடிய வளமான மொழி ஆற்றல் மனிதனுக்கு மாத்திரம்தான் இருக்குமையானவர்களே அதிலே சில சொற்கள் மகத்தான மாற்றத்தை உண்டாக்குபவை இந்த சொற்கள் இருக்கிறதே நம்முடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய வெற்றி தோல்வி மகிழ்ச்சி இன்பம் துன்பம் எல்லாவற்றிலேயும் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல வேண்டிய வார்த்தைகளை சொன்னோம் என்று சொன்னால் வாழ்க்கை சமன்படும் நேர்வாடாக இருக்கும் குரான் சரீபிலையும் ஹரீஸிலையும் அப்படி வார்த்தைகளை அல்லாஹுத்தார சொல்லித்திருக்கிறான் நல்லா இருக்கிறீங்களா அலமது இல்லான்னு சொல்லி படகம் அலமதுல அல்லாஹ் ஞாபகத்துகளை கூட்டிக்கிட்டே வைப்பான் என்று குரான் சொல்கிறது ஒரு பெரிய விளைச்சலை பார்க்கிறோம் நமக்கு சொந்தமான ஒரு வியாபாரம் பிறக்கத்தான் இருக்குது மாஷா அல்லான்னு சொல்லி படகம் அல்லா அப்படி சொன்னார்கள் என்பதற்காக வேண்டி அவருடைய தோட்டத்தில் செழிப்பையும் உயர்வையும் கொடுத்தார் என்று குரான் சொல்கிறது அது மாதிரி மாசா அல்லான்னு சொன்னாங்க அலமது இல்லான்னு சொன்னாங்க ஆச்சரியமான விஷயத்தை கேட்கும் பொழுது சுகானம் என்று சொல்கிறார்கள் இந்த வார்த்தைகள் எல்லாம் இருக்கிறதே சாதாரணமான ஒரு வார்த்தை என்று நினைக்கிறோம் ஆனால் அவைகள் உண்டாக்கக்கூடிய தாக்கங்கள் மகத்துவமான துக்கமான ஒரு செய்தி நடந்துருச்சு அந்த நேரத்துல இன்னும் இல்ல சொல்லுங்கன்னு அல்ல சொல்றான் சொன்ன மூணு பாக்கியம் குரான் சொல்கிறது என்று ஓதப்பட்ட வசனத்தில் வருகிறது அந்த துக்கமான நேரத்துல அப்படியே இப்படியே சொல்றதால் உண்டாக்கூடியதை விட இந்த வார்த்தை நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு தருகிறான் முதலாவது அல்லஹவின் புறத்திலிருந்து உங்களுக்கு சமாதானத்தை தருகிறான் இரண்டாவது அதிகப்படியான தன்னுடைய அதிகப்படுத்தி தருகிறான் மூணாவது அப்படி ஏதாவது ஒரு சிரமம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு பின்னால எப்படி நடக்கிறது நடக்கணுங்கிறதுக்கு உண்டான வழியையும் கற்று தருகிறான் அதனால ரப்பு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் அது சாதாரணமானது அந்த வார்த்தைகள் மகத்துவமிக்க அல்லாஹுடைய வார்த்தைகளிலே ஒகுது கௌர் சொற்களில் பையமானதை சொல்லி பழகுங்கள் அழகான வார்த்தைகளை சொல்லி பழகுங்கள் அது உங்களை புகழுக்குரிய ஒரு இடத்திலே கொண்டு போய் சேர்க்கும் துன்யாவிலும் புகழை தரும் கிராமத்திலும் உங்களுக்கு சொர்க்கத்தை தேடித்தரும் பையமான வார்த்தைகளை அழகான வார்த்தைகளை நல்ல வார்த்தைகளை சொல்லி பழகுங்கள் என்று அல்லாஹு தர சொல்கிறான் அருமையான பெருமக்களே அந்த சொற்களிலெல்லாம் குரான் சொல்கிறது உலகத்தில் உண்டான எவ்வளவு சொற்கள் இருந்தாலும் கூட அந்த சொற்களிலெல்லாம் பூமியில் வேறு ஒன்றி வானில் கிளை வரப்பி மிளறக்கூடிய பிரம்மாண்டமான சொல் லாகிலாக இல்லம் தான் நம்ம சாதாரணமா நினைக்கலாம் சாதாரணமானதல்ல நாமது அல்லாஹு தாலா எல்லோரும் எல்லா காலத்திலும் எல்லா நிலையிலும் எப்பொழுதும் சொல்லிக் கொண்டே இருக்க என்பதற்காகத்தான் இதில் ஒட்டாமல் அல்லா தந்தான் லாகிலாக இல்லம் தான் ரமலான் குறிப்பா அதிகமா சொல்லணும் ரமல்தான் ரெண்டு விஷயத்த அதிகமா சொல்லுங்க ரெண்டு விஷயத்துல நீங்க துவா செய்யுங்க லாயிலா இல்லல்ல அதிகமா சொல்லுங்க வந்து அதிகமா சொல்லுங்க நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுங்க சொர்க்கத்தை தேடுங்க அப்படின்னு நமக்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது அதுல வந்து ரமதானை பொறுத்தவரையில எவ்வளவு முடியுமோ எவ்வளவு முடியுமோ லாயிலா இல்லல்லா என்பதை அதிகமா சொல்ல வேண்டும் இந்த லாயிலா இல்லதா இருக்கிறத இந்த சொல்லை மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பதற்குத்தான் ஆதம்பரை இசலா முதல் வரை உலகத்தின் அபிமான்கள் வந்தார் இந்த சொல்லினுடைய வலிமையை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கத்தான் தௌராத்து முதல் குரான் ஷெரீஃப் வரை எல்லா வேதங்களும் எல்லா சோப்புகளும் ஏடுகளும் வந்தது இந்த வார்த்தையை சொல்வதற்கு குறிப்பிட்ட காலம் எல்லாம் கிடையாது எல்லா காலத்திலும் சொல்லலாம் எல்லா நிலையிலும் சொல்லலாம் ஈவானுக்கும் இறை மறுப்பிற்கும் உண்டான எல்லை கோடை இந்த வார்த்தை தான் உண்டான எல்லை கோடு இதுதான் மனிதனை ரப்போடு இணைத்து கட்டி போடக்கூடிய பெருங்கயிறு மாத்திரம் தான் இணைக்கக்கூடிய பெருங்கயிறு அதுதான் அது மாதிரி இதயத்தை சுத்தப்படுத்துவதற்கு உண்டான அரு மருந்து சைத்தானை விரட்டக்கூடிய ஆயுதம் ஈமானை பிரகாசிக்க செய்யக்கூடிய மந்திர சொல் யா ஐய அல்லதின் முமின்களே ஆமீனு ஈமான் கொள்ளுங்கள் அர்த்தம் சொல்லுங்க பிரகாசிக்க செய்து கொண்டே இருக்கும் என்று வருகிறது சொன்னாங்க உங்களுடைய சாபாக ஈமான் எப்படி நாங்க புதுப்பிக்கிறது நாயகமே அக்ஸரு நாகிலா இல்லம் தான் நாகிலா இல்ல அதிகமா சொல்லுங்கன்னு சொன்னான் சொல்ல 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 ஈமான் இதுவும் புதுமையானதாக அது மெளிரும் என்று அல்லாஹுடைய நமக்கு சொன்னார் அதே போல நெருக்கடிகளை தீர்க்கும் எல்லா நெருக்கடிகளையும் லாயிலாக இல்லல்லா ஓத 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 வாழ்க்கையில் எல்லா நெருக்கடிகளையும் தீர்க்கும் மனிதனுடைய வாழ்க்கையில் நெருக்கடிகள் எல்லாம் கடுமையான நெருக்கடி சக்கராத் தான் அல்லா நம்ம எல்லோருக்கும் நீண்ட அயாத்தை தந்திரிட அந்த நேரத்தில் ஒரு ஓமின் ஆசைப்படுவது ஈமானோடு லாயிலா இல்லல்லா தொகையதோடு என் ரப்பை நான் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது எல்லாமே கடும் சலாமத்தா ரப்பட அப்படின்னு சொல்றாங்க இல்லையா ஏன்னா அந்த வார்த்தை அந்த வார்த்தை ஏன் சொல்றோம் அண்ணா சொன்னாங்க மன்கான ஆசிரியர்களா மீ லா இல்லல்லா யாருடைய கடைசி வார்த்தை லா ஹிலா இல்லல்லா என்று இருந்ததோ சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார் சொன்னார் அதனால நாம எல்லா பாக்கியத்தையும் கேட்கிற மாதிரி நீண்ட ஹயாத்தை கேட்கணும் அத கேட்காம இருக்கக்கூடாது நீண்ட ஹயாத்தை தான் கேட்கணும் ஆனால் எந்தாவது ஒரு நாள் போய் தான் ஆகணும் அப்போ என்னுடைய வாழ்க்கை என்னுடைய கடைசியை லா ஹிலா இல்லல்லா எந்த அந்த உன்னதமான சொல்லோடு என்னை இந்த உலகத்தினுடைய கடைசி நிலையில் அந்த சொல்ல நம்ம இடத்துல கேட்க அருமையான பெருமக்களே அபூ சுத்தர் ராஜின்னு சொல்லி ஒரு பெரிய ஹதீசு வல்லுனர் நீண்ட வரலாறு அவனுடைய வரலாறு அதற்கு அபு சுல்லாஹ் அல்ல அவர் மிகப்பெரிய ஹதீசுக்கலையினுடைய வல்லுனர் பின் ஹம்பல் ரவிதான் அவர்களை பற்றி சொல்லக்கூடிய புகழ் வார்த்தைகள் அவ்வளவு உன்னதமான வார்த்தைகள் இப்படிப்பட்ட ஹதீதின் மரண சக்தி உள்ள ஒருவரை நான் கண்டதில்லைன்னு சொல்றான் அபூசுரா அவர்கள் ஹதீத அவ்வளவு தேர்ச்சி அவங்க ஒரு தடவை எல்லோரோடும் சேர்ந்து இருக்கும் பொழுது ஹதீசன் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொரு ஆள்களா தனா எனக்கு இவர்கள் சொன்னார்கள் எனக்கு அவர்கள் சொன்னார்கள் அவர்கள் அப்படி சஹாபாக்கள் போய் அவரை செல்லா சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க

மக்களே கடைசி நேரத்துல நாயெல்லாம் இல்லவாங்கிற சிரமமான நேரம் நல்லா லேசாக்கணும் ஆனால் சிரமமான நேரத்தில் லாயிலாம் இல்லல்லா வர்றதுங்கிறது அதான் யார் உலகத்தில் நல்ல சொற்களை சொல்லி கொண்டே இருக்கிறார்களோ அல்ல அந்த நேரத்திலும் நல்ல சொல்லை சொல்வதற்கு நசீவை தருவாங்க அவர்கள் செய்யுனா அடிவன் அவீரவியவாக அவர்கள் இவரு முறைஞ்சு என்ற ல தூலாம் அவனால் அவர்கள் குத்தப்பட்ட நேரத்திலே காணலா எப்போனு இல்லாத கலிமா இந்த களிமாவை தவிர வேற எதுவுமே சொல்லலையா அறிவியல் இல்லாத அவர்கள் இவனு ஜிமினா குத்தப்பட்ட நேரத்தில் அந்த கொடியவனால் குத்தப்பட்ட நேரத்தில் லா இலாஹ இல்லல்லா லா இலாக இல்லல்லா எகபிர் பிஹா தம்பி லா இலாக இல்லல்லா எகபர் பிஹா அமலி லா இலாக இல்லல்லா அல்கா பிஹா ரப்பி லா என்னுடைய பாவங்களை மன்னிக்குமோ லா இலா இல்லல்லா எதனுடைய அமலை கபூல் செய்யுமோ லா இலா இல்லல்லா எது என்னுடைய ரப்பை திருப்திப்படுத்துமோ என்றெல்லாம் இந்த வார்த்தையை தான் அந்த வார்த்தையோடு ரப்பை சந்திக்க வேண்டுமோ அந்த வார்த்தையை சொல்கிறேன் சொல்லிட்டு ரா இலா இல்லல்லா ரா இலா இல்ல அதனால நம்முடைய நடைமுறை வார்த்தைகளும் கூட அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான நல்லதாக இருக்குமானால் அதனுடைய விளைவும் நன்மையாக இருக்கும் என்பதை நமக்கு மார்க்கம் குரான் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது அருமையான பெருமக்களே குறிப்பாக இந்த ரமதான்ல அதிகம் அதிகமாக எவ்வளவு முடியுமோ சின்ன பிள்ளைகளுக்கு சொல்றது கஷ்டமா சின்ன பிள்ளைகளுக்கு கூட ராகிலா இல்ல நாகிலா இல்லலா ஒரு நூறு தடவை பிள்ளைகளுக்கு வீட்டுல சொல்லிக் கொடுங்க எது ஓதுப்பான்னு சொல்லி கொடுங்க ராகிலா இல்லதா ஓதனா பத்து ரூபா தருவேன் நூறு தடவை சொன்னா ஹண்ட்ரட் முடிச்சா அவனுக்கு பத்து ரூபா அப்படின்னு சொன்னா முதல்ல பத்து ரூபாய்க்காண்டி ஓடும் அப்புறம் என்ன செய்ய சொல்லக்கூடிய ஒரு படக்கம் வந்தது அதனால் அது திரும்ப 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 அதை சொல்வதன் வழியாக எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும் அல்லாஹு மகாத்தாலா எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தை தந்திருள்வானா நிறைவான ஆர்வியத்தை தருவானா அல்லா ரசூருக்கு பொருத்தமான வார்த்தை இல்லை என்று பேசுவதற்கும் அவன் திருப்தி விடக்கூடிய விதத்தில் செயல்படுவதற்கும் அல்லாஹ் ரசீபை தந்திருள்வானாக